இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள்.
எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள். கோடுகள் 1. நமக்கு எவ்வளோ பேர் புகழ் கிடைச்சாலும் நாம அடுத்தவங்கள பார்த்து பொறாமப்படாம இருக்கும்போது மட்டும்தான் நாம செய்யற நல்லதுக்கான பலன் நம்ம வந்து சேரும். மனசோட அடி ஆழத்துல கூட பொறாம இருக்கக்கூடாது. அப்படி இருந்துட்டா நமக்கு வரவேண்டிய புண்ணியத்தை நாமளே வேண்டாம்னு சொல்றதுக்கு சமம். பொதுமறையில் பொதிந்தவை. சர்வா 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 என்று அந்த சிறிய ஸ்டேடியத்தை சுற்றி குதூகலமாக குரல் கொடுத்து அவனை உற்சாகப்படுத்தி கொண்டிருந்த ரசிகர் ரசிகைகளின் மேல் துளி கூட கவனம் இல்லாமல் தனக்கு முன்னே இருக்கும் டார்கெட் போர்டின் மேல் முழு கவனம் வைத்திருந்த சர்வாவின் நெற்றியில் இருந்த வியர்வை துளி எங்கே தான் இறங்கி வந்து அவன் கவனத்தை கலைத்து விடுவோமோ என்று அஞ்சி ஆங்காங்கே துளிர்த்த இடத்தில் நின்றிருந்தது. தன் கையில் இருக்கும் நவீன ரக வில்லை இடது கரத்தால் வலுவாக பிடித்திருந்த சர்வா வலது கரத்தை அம்பின் நுனியோடு வில்லின் நாணில் அழுத்தமாய் பின்னோக்கி இழுத்து தன் இலக்கை குறிபார்த்து வலக்கரத்தின் பெரு விரலையும் ஆள்காட்டி விரலையும் விடுவிக்க அவன் குறிவைத்த இலக்கை தப்பாமல் சென்று சரியாக நடுவில் உள்ள சிகப்பு புள்ளியை குத்தி நின்றது அவ்வம்பு. எஸ் என்று அவன் தலை சாய்ந்து வலது கையை மடக்கி வெற்றி குறியை கூறி தன்னை ஊக்குவித்தவர்களை காண அவர்களோ அவனுக்கு மேல் மகிழ்ச்சியில் திளைத்திருந்தனர். வெல்டன் my boy என்று அவன் தோளில் தட்டி கொடுத்து வாழ்த்தினார் அவனின் பயிற்சியாளர் போஸ். அவன் அவரிடம் சிநேகமாக சிரிப்பை வழங்கிவிட்டு தன் துவளையை எடுத்து முகத்தை துடைத்து கொண்டான். பெண் ரசிகைகள் சர்வா என்று குரல் எழுப்ப அவர்களை நோக்கி கையசைத்தவன் சற்று தள்ளி இருந்த நாற்காலியை ஆக்கிரமித்தான். அவன் அருகில் அமர்ந்து அவன் நண்பன் சார்லஸ், டேய் சர்வா, கஷ்டப்பட்டு அது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டேன்டா என்று மெல்லிய குரலில் அவனுக்கு மட்டுமே கேட்குமாறு சொன்னான். என்னடா சொல்ற? என்னடா உன் கண்டுபிடிப்பு? சொல்லு, கின்னஸ்ல போட சொல்லுவோம் என்று கிண்டல் அடித்தவனை முதுகில் செல்லமாய் 2 அடி போட்டு, டேய் விளையாடாத, ஆர்ச்சரி அசோசியேஷன்ல உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன்டா என்று வேகமாக கூறினான்.
அதற்கு மெலிதாய் சிரித்த சர்வேஸ்வரன், அதை ஏன் போய் நோன்ற நீ என்று அவனை கழுத்தோடு வளைத்து கைப்பிடிக்குள் வைத்து கொண்டான். அதை தூரத்தில் இருந்து கண்ட போஸ், பாய்ஸ் கோ ஹெட் என்று சத்தமிட, சர்வா விளையாடாதடா, உன்னை செலக்ஷன்ல உள்ள விடக்கூடாதுன்னு வேணும்னே செஞ்சிருக்காங்க, அது யாருன்னு தெரியணும்ல, அதான் கண்டுபிடிச்சேன் என்று ஆதங்கத்தோடு கூறிய நண்பனை கன்னத்தில் முத்தமிட்டான் சர்வா. அதை தொலைவில் இருந்து கண்ட அவன் ரசிகைகள் அங்கே வில்லம்பு விடும் வீரனை மறந்து சர்வா சர்வா என்று மீண்டும் குரல் எழுப்ப, கடுப்பான போஸ் கெட் அவுட் பாய்ஸ் என்று கத்திவிட்டு, நீ இங்க எய்ம் பண்ணாம ஏன் ஆடியன்ஸை கவனிக்கிற, போக்கஸ் என்று அந்த வீரனை விரட்டினார். அந்த அரங்கை விட்டு இருவரும் வெளியே வர அவனை கண்ணெடுக்காமல் பார்த்த ஒருத்தியின் கவனத்தை செல்போன் மணி அடித்து களைத்தது. உச்சு கொட்டி அதை எடுத்தவள் அதில் தெரிந்த பெயரை கண்டதும் ஐயோ என அலறி சாரி ஹர்ஷி என்று மன்னிப்பை வேண்டாம், ஓடி போயிடு குரங்கே, போனா போகுதுன்னு உன்னை ஃப்ரெண்டா வச்சுக்க நினைச்சேன், ஆனா நீ பண்ண வேலையில செம்ம கோவத்துல இருக்கேன், நான் உன்னை என்ன செய்ய சொன்னேன், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்று கடித்து குதறினாள் ஹர்ஷி. ப்ளீஸ் ப்ளீஸ் கோச்சுக்காத, நீ சொன்ன வேலையை செய்ய தான் கிளம்புனேன், கண்டிப்பா இன்னைக்கு நைட்டுக்குள்ள உங்க வீட்டுல அதை கொடுத்துடுவேன், ப்ளீஸ் பேசுடி என்று கெஞ்சிய பிரேமலதாவை பெரிய மனது செய்து மன்னித்தாள் ஹர்ஷி. சரி போய் தொலை, நான் சொன்ன வேலையை விட அப்படி என்னடி தலை போற வேலை உனக்கு என்று இலகுவாக அவள் கேட்டதும் தான் தோழி அவளுக்கு மூச்சே முழுமையாக வந்தது. அதுவா, அது அது வந்து என்று அவள் வெக்கத்தில் குழைய, அடச்சி நீ வெக்கப்படுறது போன்ல கேட்டுக்கிட்டு இருக்க எனக்கே ஒரு மாதிரி இருக்கு, பக்கத்துல யாரும் பார்த்து மயக்கம் போட்டுட போறாங்க, எருமை வெக்கப்படுறேன்னு கொடுமை பண்ணாம விஷயத்தை மட்டும் சொல்லு என்றதும், அது ஒன்னும் இல்ல, வர வழியில என்னோட க்ரஷ பார்த்தேனா, அதான் என் வண்டி அவங்கள Follow பண்ணி நேரா அவங்க இருக்கிற இடத்துக்கே வந்துட்டேன். என்னது க்ரஷா? அது யாரடி ஊர்ல இல்லாத அந்த அழகன்? நக்கல் வரிந்தது ஹர்ஷி குரலில். ஏய் உண்மடி, செம்ம அழகு தெரியுமா என்று சிலாகித்த தோழியை பக்கத்தில் இருந்திருந்தால் மூக்கிலேயே குத்தியிருப்பாள் ஹர்ஷி. அழக விட்டுத்தள்ளு, அவன் பின்னாடியே போற அளவுக்கு அவன்கிட்ட என்னடி இருக்கு, அவன் பேர் கூட அவ்வளோ நல்லா இல்லையே என்று இழுத்தாள். நான் எங்க அவர் பேரை சொன்னேன்? சொல்ல மாட்டேன்டி, நீ எப்படி கேட்டாலும் நான் சொல்ல மாட்டேன் என்று போனில் சண்டைக்கு நின்றார். ஏண்டி உன் க்ரஷு பிறக்கும் போதே க்ரஷ்னு தான் பிறந்தானா? அவங்க அம்மா அப்பா அவ்வளோ கஞ்சமா? போனா போகுதுன்னு ஒரு பேர் கூடவா வைக்கல என்று மீண்டும் தூண்டில் போட்ட தோழியிடம், அரட்டைய கொரடி, உனக்கு என்ன, வீட்டுக்கு கொண்டு போய் காசு கொடுக்கணும் அவ்வளவுதானே, நான் கொடுக்கறேன், இப்ப போனை வை.
அவங்க கிட்ட வராங்க. ஐயோ, அந்த கூட்டத்தை பார்த்து சிரிக்கிறாங்க. அப்போ என்ன பார்த்தும் சிரிப்பாங்க தானே என்று போனை காதில் வைத்திருப்பதை மறந்து அவள் சர்வாவை பார்த்து ஜொல்லுவிட எதிர்ப்புறம் ஹர்ஷி காதில் புகை வர நின்றாள். மவளே, அவன் ஒன்ன மட்டும் இல்ல எல்லாரையும் பார்த்து சிரிப்பான் போல. ரோட் சைடு ரோமியோ வாடி, நேர்ல வரமாட்டேன் தானே இப்படி சுத்திக்கிட்டு இருக்க, வந்தேன்னு வையி தீபாவளி தான் என்று கோபம் கொள்ள, சீ என்ன பேசுற ஹர்ஷி, பசங்க சிரிச்சாலே ரோட் சைடு ரோமியோவா? கண்ணியமான சிரிப்புக்கும் வழிசலுக்கும் வித்தியாசம் இல்லையா? மேல விழுந்து பழக பல பேர் தயாரா இருந்தும் அவங்க எவ்வளோ டீசெண்டா தள்ளி நின்னு பேசுவாங்க தெரியுமா என்ற சர்வாவின் புராணத்தை பாடினார். போதுண்டி உன் கிரஷ் புராணம், எனக்கு காது வலிக்குது. நான் இன்னும் 10 நிமிஷத்துல டிபார்ட்மெண்ட் போய் கால் பண்ணுவேன். நான் சொன்ன வேலையை நீ முடிச்சிருக்கணும், இல்ல உன்னையும் உன் கிருஷையும் சேர்த்து முடிச்சிருவேன் என்று பட்டென்று போனை வைத்தாள். என்கிட்ட வாங்கிக்கிறதே உதவி, இதுல இவளுக்கு என்ன இவ்ளோ அதிகாரம் என்று நினைக்க முடியாத அளவுக்கு ஹர்ஷி அவளின் உயிர் தோழி. ஆனால் ஹர்ஷிக்கு தான் அப்படி அல்ல என்றும் அவள் அறிவாள். என்னதான் அவள் தன்னை அப்படி நினைக்காமல் போனாலும் அவளுக்கு ஹர்ஷி என்றால் கொள்ளை பிரியம். அதற்கு அவளின் துணிச்சலும் எடுத்த முடிவில் தெளிவாகவும் பிடிவாதமாகவும் இருப்பதே காரணம். சர்வா அவனின் நண்பனோடு மரத்தடியில் நின்று பேச அதை கண்டு பெருமூச்சு விட்டபடி, இன்னைக்கும் பேச முடியல, எல்லாம் அந்த டாக்டர் கொரங்கால வந்தது என்று திட்டிக் கொண்டே கைகடிகாரத்தை பார்த்தவள், ஐயோ அவ போன் பண்றதுக்குள்ள போகணுமே என்று அடித்து பிடித்து சென்னை சாலை நெரிசலில் சிக்கி வியர்க்க விறுவிறுக்க அவள் சொன்ன வீட்டை அடைந்தாள். மரத்தடியில் நின்று சாவகாசமாக தன்னை பார்த்து சிரித்தவர்களுக்கு பதில் சிரிப்பு உதிர்த்து கொண்டிருந்தான் சர்வா. அவனை முறைத்த சார்லஸ், ஏண்டா எவ்வளோ சீரியஸ் விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னவோ புன்னகை மன்னன் மாதிரி எல்லாரையும் பார்த்து இழிச்சுக்கிட்டு இருக்க என்று யார் மீதோ இருக்கும் கடுப்பை தன் நண்பன் மீது காட்டினான். சாரு என்று சர்வா ஆரம்பிக்க, செப்பல்ஸ் பிஞ்சிடும், ஒழுங்கா சார்லஸ்னு கூப்பிடு, எவ்வளோ தடவை சொல்றது என்று மீண்டும் காய்ந்தவரிடம், ஏண்டா சாருனா கூப்பிட வசதியா சின்னதா இருக்குல்ல என்று சினுங்கல் போல சொன்னவனை தலையில் தட்டிய சார்லஸ், பொம்பளை புள்ள பேர் போல இருக்குடா என்று கூறி, பேச்ச மாத்தாத சர்வா, உன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணது யாருன்னு உனக்கு முன்னாடியே தெரியுமா என்று வேகமாக சொல்ல வந்தவனை கை நீட்டி தடுத்தவன், எதுக்கு சார்லஸ் இந்த ஆராய்ச்சி? யாரா வேணும்னாலும் இருக்கட்டும், நான் தப்பு பண்ணியிருந்தா தானே பயப்படணும். நான் எந்த தப்பும் பண்ணல. என் மேல எத்தனை பொய் புகார் கொடுத்தாலும் அது பொய்ன்னு தானே நிரூபணம் ஆயிடும். சோ இத இப்படியே இங்கேயே விட்டுட்டு ஜாலியா வா, பீஸா சாப்பிட போலாம் என்று அவனுக்கு பிடித்ததை வைத்து திசை திருப்ப முயன்றான்.
நீ இன்னைக்கு எவ்வளோ சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணாலும் எல்லாத்தையும் கேட்ச் பிடிச்சிருவேன். ஒழுங்கா உண்மையை சொல்லு. உனக்கு அப்போ அவன் கம்ப்ளைண்ட் கொடுத்தது ஏற்கனவே தெரியும், அப்படித்தானே என்று கேட்கும் போதே சார்லஸ் குரல் இறுகிவிட்டது. டேய் சார்லஸ், நாம என்ன பள்ளிக்கூட பசங்களா? காலேஜ் விடலையா? இல்ல வெட்டி பசங்களா? நாம கவர்மெண்ட் உத்தியோகம் பாக்குறோம்டா, அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல. கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குடா? அவன்தான் செஞ்சிருக்கணும், எனக்கு நல்லாவே தெரியும். செஞ்சு என்ன ஆச்சு? நான் செலெக்ஷன்ல மேட்சுக்கு போகாம இருந்தேனா? பிரைஸ் வாங்காம வந்தேனா? இல்ல தானே. தப்ப தப்பு தப்புன்னு சொல்லி நாமளே அதை மேடையில ஏத்தி பிரபலம் பண்ணக்கூடாது. கண்டுக்காம விட்டா தானே 4 தடவை முட்டி மோதிட்டு துவண்டு காணாம போயிடும். என்ன நான் சொல்றது புரியுதா என்று நண்பனை உருட்டி விரட்டினான் Sarva, chief engineer, Tamil Nadu railways. அவன் படித்து வேலைக்கு வந்த பின்னாலும் அவன் மனதை மயக்கிய வில்லம்பு கலையை விட முடியாமல் விளையாட ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் ரயில்வேஸ் அணிக்காக அவனை அனுப்பி வைப்பர். ஏற்கனவே மாநில அளவிலான வெற்றியாளன் என்பதால் இந்திய அளவிலான போட்டியில் முதல் முறையே வெற்றியை பெற்று அதன் பின் எங்கு போட்டி வைத்தாலும் அவனை முன்னிறுத்தும் அளவுக்கு வந்துவிட்டான். 6 மாதத்தில் ஒலிம்பிக்ஸ் போட்டிக்கான மாநில செலக்ஷன் நடந்த போது இவன் மீது புகார் என்று அவன் வெற்றி அறிவிப்பை தாமதப்படுத்தி பின் தவறில்லை என்று உணர்ந்து அறிவிப்பை வெளியிட்டது. அதில் மிகுந்த வருத்தத்துக்கு உள்ளானவன் சார்லஸ் தான். ஏனென்றால் சார்லஸ் அவனுடன் சேர்ந்து பணிபுரிபவன்தான். ஒருவருக்கு விடுமுறை தந்தால் மற்றொருவருக்கு கிடையாது என்பதில் நிர்வாகம் தெளிவாக இருந்துவிட ஒவ்வொரு முறையும் சர்வாவின் போட்டியை பார்க்க முடியாது தவிப்பான். அவன் பயிற்சிகளை மகிழ்ச்சியாக கண்டு களிப்பவனால் ஏனோ அவனின் ஒரு போட்டியையும் நேரில் பார்க்கும் வாய்ப்பு அமையவில்லை. அதனாலேயே அதில் அவனுக்கு இருக்கும் எதிரி பற்றி அறியாமல் போனான். அன்று அவனை நிறுத்தி வைத்து பின் அறிவிப்பு வெளியிட்டதில் தான் அவனுக்கு அருகில் இருந்திருந்தால் அந்த கால தாமதத்தையும் தவிர்த்திருப்போம் என்று நினைத்தவனாக அவன் அதற்கு காரணமானவனை வலைவீசி தேடி கண்டுபிடித்து வந்தான். சர்வாவோ வெகு அமைதியாக, அது சிவாதானே எனக்கு தெரியும்டா, விடு என்று புறந்தள்ளினான். டேய் விளையாடாதடா, அவன் உன் மேல உள்ள பொறாமையில் இப்படி செஞ்சிருக்கான்டா என்று கோபத்தில் கொதிக்க, மச்சி கூல்டா, நீயே சொல்லிட்ட அவனுக்கு பொறாமைன்னு. திறமை இல்லாதவனுக்கு தான் மாமே பொறாமை வரும். அதே போல எதையும் சந்திக்க துணியாதவனுக்கு தான் கோபம் வரணும். நான் எது வந்தாலும் சந்திக்க தயாரா இருக்கேன், ஸோ நோ டென்ஷன்டா என்று சார்லஸை மார்போடு அணைத்து கொண்டான்.
அப்ப அவனை விட்டுடலாமா? அப்ப அவனை விட்டுடலாமா? எனக்கு அது பிடிக்கவே இல்லடா. அவன் அவ்வளோ செஞ்சு நாம திரும்ப கொடுக்கலைன்னா சப்பையா போயிடாதா என்று ஆதங்கத்தோடு கேட்க, யாரு மச்சி அவனை சும்மா விட போறது? படு பயங்கரமா திருப்பி தரத்தான் போறேன் என்று சர்வா கண் சிமிட்டி சிரித்தான். போறேன் இல்லடா, போறோம். உனக்கு எதிரினா அவன் எனக்கும் அப்படித்தான் என்று சிலுத்தான் சார்லஸ். ரைட்டு விடுமாமே, பங்கமா அவனை செய்வோம் என்று இருவரும் தோள் அணைத்தபடி தங்கள் இல்லம் நோக்கி நடந்தனர். அறநாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். குறள் 163.
பகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.